காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஏழு பகுதி இருபத்தி ஆறு. குருவின் வினயம். சிஷ்யன் மாத்திரமில்லை, குருவும் வினயம் உள்ளவராகத்தான் இருப்பார் என்றும் நாம் பிரசன்ன உபனிஷத்தில் பார்த்ததிலிருந்து தெரிகிறது. கேளுங்கோ, எனக்கு தெரிஞ்சா தெரிஞ்சது முழுக்க சொல்றேன் என்று ரிஷி சொல்வதில்தான். இப்படி சொன்னது அவருடைய அணுத்த தத்துவத்தை காட்டுகிறது என்று ஆச்சாரிய பாஷ்யம். உத்ததி என்றால் கர்வம், அணுத்ததி என்றால் கர்வம் இல்லாத குணம், அதாவது வினயம். அப்படி இருப்பதே அணுத்த தத்துவம். இங்கே ஆச்சாரியால் அழகாக சொல்கிறார். பின்னாடி அந்த ஆறு பேர் கேட்ட கேள்விக்கெல்லாம் அவர் சரியாக பதில்கள் சொல்லி அவர்களுக்கு தெளிவு தருவதிலிருந்து அவர் ஆத்ம சாஸ்திரம் நன்றாகவே தெரிந்தவர் என்று ஆகிறது. ஆனபடியால் தெரிஞ்சா சொல்றேன் என்று அவர் சொல்வது ஞான குறைவினாலோ விஷயத்தை பற்றி அவருக்கே சம்சயம் இருந்ததாலோ அல்ல, அணுத்ததையால் அப்படி சொல்லியிருக்கிறார். சிஷ்யன் என்று ஒருத்தன் இவருக்கு விஷயம் தெரியும் என்ற நம்பிக்கையின் மேலேயே வந்து கேட்கிற போது குரு ஸ்தானத்தில் இருப்பவர் அவனிடமே தெரிந்தால் சொல்கிறேன் என்று சொல்ல வேண்டுமானால் அதற்கு எவ்வளவு சத்திய சீலமும் அதைவிட வினயமும் இருக்க வேண்டும். குருவிடம் சிஷ்யனுக்கு வினயம் என்பதற்கு மறுபக்கமாக இப்படி ஒரு அபூர்வமான வினயத்தை குருவே சிஷ்யன் விஷயமாக காட்டுவதை எந்த குருவும் அப்படி செய்ய வேண்டும் என்பதற்காகவே உபனிஷத் காட்டியிருக்கிறது. இதற்கு உச்சஸ்தானமாக நான் நினைக்கும் ஒன்று உண்டு. தைத்திரிய உபனிஷத் ரிஷி, அதாவது குரு, நிறைய பிரம்மச்சாரிகள் தன்கிட்ட வந்து சிஷ்யாளாக சேரணும் சேரணும் என்று தவித்து கொண்டு பிரார்த்திக்கிறார். அதை பார்க்கும்போது ஒரு பையனுடைய வாழ்க்கைக்கே பொறுப்பேற்றுக் கொண்டு அவனை அகத்தோடு வைத்துக்கொண்டு ரட்சிக்கும் கஷ்டமான பொறுப்பை எத்தனை இஷ்டத்தோடு இந்த கால குருமார்கள் வரவேற்றார்கள் என்று தெரிகிறது. சரிந்து ஆழமாக போய் முடிகிற ஒரு பள்ளத்தை நோக்கி எப்படி ஜலமெல்லாம் ஓடி வந்து ஒன்று சேருமோ, மாசங்கள் எப்படி ஒன்று சேர்ந்து வருஷமாகிறதோ, அந்த மாதிரி சிஷ்யர்கள் தன்னிடம் ஒன்று கூடணும் என்று ரொம்பவும் அழகாக அந்த ரிஷி சொல்கிறார். குரு கிடைக்கணுமே கிடைக்கணுமே என்று சிஷ்யனுக்கு இருப்பதற்கு குறைச்சல் இல்லாமல் சிஷ்யன் கிடைக்கணும் என்று குருவுக்கும் இருந்த ஹிருதய தாபம் இங்கே தெரிகிறது. அது இருக்கட்டும், வினயத்துக்கு வருகிறேன். இரண்டும் ரொம்ப அழகான ஆழமான உபமானம். ஜலம் சேராவிட்டால் பள்ளம் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லை, பாழும் கிணறு என்றே சொல்கிறோமே. அப்படி சிஷ்யர்களை பெறாத ஒரு வித்வானுடைய வித்வான் என்று ஒசந்த அர்த்தத்தில் சொல்கிறேன். அதாவது ஆத்ம சாஸ்திரம் உள்பட எந்த வித்யிலும் தேர்ந்தவராய் உள்ள ஒருத்தருடைய வாழ்வே பாழ்தான் என்ற அபிப்பிராயம் இங்கே வருகிறது. வெறும் பள்ளம் ஆபத்துக்கே ஹேது, உயிரை வாங்கிவிடக்கூடியது. அதுவே ஜலம் நிரம்பினால் பல பேருக்கும் பரம உபகாரம். தன் வாழ்க்கை பாழாகி விடாமல் அதை சமூகத்துக்கு பரம பிரயோஜனம் ஆக்குவதே சிஷ்யன்தான் என்ற எண்ணத்தோடு குரு இருந்திருக்கிறார் என்று இங்கே தெரிகிறது.
மாசங்கள் இல்லாவிட்டால் வருஷம் என்றே ஒன்று இல்லைதானே. பள்ளம் என்னும்போது பாழாகவாவது காடு காட்டுவதற்கு ஒன்று இருக்கிறது. ஒரு எல்லைக்குள்ளே இருக்கிற சூன்யத்தை அப்படி காட்டுகிறோம். மாசங்கள் இல்லாவிட்டாலோ வருஷம் என்கிறது முழு சூன்யமே தான். காட்டவே ஒன்றுமில்லாத பெரிய கோளா. சிஷ்யர்கள் என்பவர்கள் ஒன்று சேர்ந்துதான் ஆள் என்றே தான் ஒருத்தன் என்ற அளவுக்கு ஆச்சாரியன் நினைத்திருக்கிறார். தம் வாழ்க்கை பூரா அவர்களுக்கே என்று தியாகம் செய்வது போதாதென்று அவர்களை உயர்த்தி வைத்து அவர்கள்தான் தம்முடைய வாழ்க்கையையே வாழ்க்கையாக்கி தருகிறார்கள் என்று நினைக்கிற பாவம். இவர் அவர்களுக்காக வாழ்க்கையை தியாகம் செய்கிறார் என்கிற போது இவர் மேல் ஸ்தானத்தில் இருந்து கொண்டு அவர்களுக்கு ஒன்றை கொடுக்கிறார், நல்லது செய்கிறார் என்று ஆகிறது. அவர்களாலேயே இவருக்கு வாழ்க்கை வாழ்க்கையாவது என்கிற போதோ அவர்கள்தான் கொடுக்கிறவர்களாக இவருக்கு நல்லது செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். இவர் கொடுக்கிற போது இவருக்கு அவர்களுடைய நமஸ்காரம், அவர்கள் கொடுக்கிற போது இவருக்கு அவர்களிடம் நன்றி, அதிலே உள்ளூர வினயம் என்றுதான் இருக்கும். இப்படி சிஷ்யன் விஷயமாகவே குருவுக்கு வினய மனப்பான்மையும் இருக்கும்படியாக நம்முடைய சனாதன தர்மத்தில் அந்த ஸ்தானத்தை வகுத்து தந்திருக்கிறது. நேரே வினயம் என்று அவனிடம் இவர் தழைந்து இருப்பதில்லை. அது அசம்பாவிதம். சிஷ்யனுக்கே கெடுதி பண்ணுவது. மனசுக்குள்ளே அந்த பாவமும் ஒரு குருவுக்கு இருக்க வேண்டும் என்னும் போதுதான் அதில் ஒரு ரகசியமான அழகு, டெலிகேட் ரிஃபைன்மெண்ட், நுண்ணிய பண்பு இருக்கிறது. அது பிரகாசிக்கிறது.